தீபாவளிக்கு ஸ்பெஷலாக ரவையை வச்சு ஒரு ரெண்டு விதமான ஸ்நாக் ரெசிபி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஒரு வாரத்துக்கு முன்னாடியே நீங்கள் செஞ்சு வச்சுக்கலாம். கெட்டு போகாமல் நல்லா நமுத்து போகாமல் சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. ரவையை வச்சு ஸ்வீட்டாகவும் காரமாகவும் ஏதாவது சாப்பிடணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். உங்களுக்கு ரொம்ப பிடிக்கக்கூடிய வகையில் ரொம்ப ஈஸியாக ட்ரை பண்ணக்கூடிய அளவுக்கு இந்த ரெசிபி இருக்கும். ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கிட்டு அதில் ஒரு கப் அளவுக்கு ரவை சேர்த்துக்கிறேன். வறுத்த ரவை, வறுக்காத ரவை எது வேணாலும் எடுத்துக்கோங்க. மெஷர்மெண்ட் கப்பில் தான் எல்லா பொருளையும் நான் அளந்து சேர்க்குறேன். நீங்கள் உங்கள் வீட்டில் எந்த கப் இருக்கோ கிளாஸ் இருக்கோ அதில் நீங்கள் வந்து அளந்து சேர்த்துக்கோங்க. அரை கப் சர்க்கரை சேர்த்துக்கிறேன். ரெண்டுத்தையும் மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு சர்க்கரை நல்லா பவுடர் ஆகிற வரைக்கும் நம்ம அரைச்சாலே போதும். அரைச்ச ரவை அந்த சர்க்கரையை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கிறேன். கோதுமை மாவு முக்கால் கப் சேர்த்துக்கிறேன். ஸ்வீட் கொஞ்சம் மைல்டாக இருக்கிற மாதிரி இருந்தால் போதும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கோங்க. கோதுமை மாவு இல்லை மைதா மாவு எது வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கோங்க. ஒரே ஒரு சிட்டிகை அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். கால் டீஸ்பூன் ஏலக்காய் தூள். உருக்காத நெய்யாக இருந்தால் இது போல் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. உருக்கின நெய்யாக இருந்தால் ரெண்டு டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். நான் உருக்காத நெய் ஒரு டீஸ்பூன் சேர்த்துட்டு நல்லா மாவோட மிக்ஸ் பண்ணிக்கிறேன். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மாவு பிசைஞ்சிக்கிறேன். இலக்கமாக இல்லாமல் நல்லா கெட்டியாக பிசைஞ்சுக்கோங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா கெட்டியாக மாவு வந்து பிசைஞ்சிக்கிட்டேன். ரொம்ப கம்மியாக சேர்த்துக்கோங்க. தண்ணி வந்து ரெண்டு மூணு ஸ்பூன் அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து சேர்த்து மாவு மிக்ஸ் பண்ணுங்கள். சர்க்கரை சேர்த்துறதுனால தண்ணி சேர்க்கும் போது டக்குன்னு வந்து இலக்கமான பதத்துக்கு வந்துடும். இப்போ ரவை ஊறத்துக்காக கொஞ்சம் டைம் வந்து விட்டுறலாம். ஒரு இருபதுலேருந்து முப்பது நிமிஷத்துக்கு அப்படியே பிளேட் போட்டு மூடி வச்சிடுறேன். நல்லா ரவை ஊறட்டும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இருபது நிமிஷத்துக்கு மாவை வந்து நல்லா ஊற வச்சுக்கிட்டேன். பாருங்கள், இப்போ எந்த அளவுக்கு நல்லா கெட்டியாயிடுச்சு. ரவை ஊற ஊற வந்து மாவு இன்னும் நல்லா கெட்டியாக இருக்கும். இப்போ வந்து நம்ம தேய்ச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சம் இந்த அளவுக்கு பெரிய சைஸில் உருண்டை பண்ணி எடுத்து இப்போ நான் தேய்ச்சிக்க போகிறேன். ரொம்ப மொத்தமாக இல்லாமல் கொஞ்சம் மெல்லிசாக தான் நான் தேய்க்க போகிறேன். கொஞ்சம் ஒட்டுற மாதிரி இருக்கும். சக்கரைலாம் போட்டிருக்கிறதுனால மாவு கொஞ்சம் ஒட்டுற மாதிரி இருக்கும். மேலே மாவு போட்டு தேய்ச்சிக்கலாம் ஒட்டாத மாதிரி. மாவு போட்டு நல்லா தேய்ச்சி எடுத்துக்கிட்டேன். இந்த அளவுக்கு மெல்லிசாக இருக்கட்டும், ரொம்ப வந்து மொத்தமாக இல்லாமல். இப்போ நமக்கு பிடிச்ச மாதிரி பெரிய பெரிய பீசஸாவோ இல்லை சின்ன சின்னதாகவோ நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஸ்கொயர் ஷேப்பில் வேணும்னாலும் கட் பண்ணிக்கோங்க, இல்லைனா டைமண்ட் ஷேப்பில் வேணும்னாலும் கட் பண்ணிக்கோங்க. நான் வந்து இப்போது டைமண்ட் ஷேப்பில் தான் கட் பண்ணுறேன். ரொம்ப பெருசு பெருசாக வேணுனாலும் நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. நான் வந்து சின்ன சின்னதாக வந்து கட் பண்ணிக்கிறேன். இப்போ தனித்தனியாக இது போல் எடுத்துகிட்டு ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். மீதி இருக்கிற எல்லா மாவையுமே இந்த மாதிரி தேய்ச்சி சின்ன சின்னதாக கட் பண்ணி நான் எடுத்து வச்சுக்கிறேன். ஒவ்வொரு ரவுண்டாக நீங்கள் கட் பண்ணி எடுக்கும்போதே எண்ணெயில் போட்டு ஃப்ரை பண்ண ஆரம்பிச்சிடுங்க. அதுக்குள்ளே அடுத்த ரவுண்டை நம்ம வந்து கட் பண்ணி எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இல்லை அந்த மாதிரி பண்ண முடியாதுன்னா மாவு கொஞ்சம் நிறைய போட்டு தேய்ச்சிட்டு கட் பண்ணி போட்டிங்கன்னா பிளேட்டில் வந்து ஒட்டாது. சக்கரை சேர்த்துருக்கிறதுனால ஒட்டுற மாதிரி இருக்கும். நீங்கள் கொஞ்சம் மாவு நிறைய போட்டு தேய்ச்சிட்டு கட் பண்ணி ஒரே பிளேட்டில் எல்லாத்தையும் வச்சுட்டு ஃப்ரை பண்ணும்போது ஈஸியாக இருக்கும் ஒட்டாமல் எடுத்து போடுறதுக்கு. கடாயில் எண்ணெய் ஊற்றி வச்சுட்டேன். எண்ணெய் நல்லா சூடு இருந்ததும் கட் பண்ணி வச்சுருக்கிற அந்த மாவை எடுத்து எண்ணெயில் போட்டுக்கலாம். ஒன்று ரெண்டு ஒன்றோட ஒன்று ஒட்டி இருந்தால் எடுத்துடலாம் ஈஸியாக. நிறைய ஒட்டி இருந்துச்சுன்னா எடுக்க முடியாது. அது மட்டும் கொஞ்சம் பார்த்து நீங்கள் போட்டுக்கோங்க.
எண்ணெயில் போட்டதுமே அப்படியே கரண்டி வச்சு கொஞ்சம் கலந்து கொடுக்கலாம். ஒன்றோட ஒன்று ஒட்டி இருந்தாலும் அப்படியே பிரிஞ்சு வந்துடும். நான் வந்து கொஞ்சம் மெல்லிசாக தான் போட்டிருக்கேன். நீங்கள் மொத்தமாக வந்து கட் பண்ணி செய்கிற மாதிரி இருந்தாலும் கட் பண்ணி செஞ்சுக்கோங்க. ரொம்ப மெல்லிசாக வந்து போட்டிருக்கேன் நான். உங்களுக்கு எப்படி பிடிச்சிருக்கோ அந்த மாதிரி கொஞ்சம் மொத்தமாக கூட நீங்கள் கட் பண்ணி எண்ணெயில் போட்டு ஃப்ரை பண்ணிக்கலாம். நல்லா வெந்து கலரும் கொஞ்சம் மேலே மாறி வரணும். அது வரைக்கும் நான் வந்து ஃப்ரை பண்ணிக்கிறேன். நல்லா வெந்து மேலேயும் கலர் நல்லா மாறி வந்துருச்சு பாருங்கள். இப்போ நான் எடுத்துக்கிறேன். இப்போ இதே போல் மீதி இருக்கிற எல்லாத்தையும் எண்ணெயில் போட்டு ஃப்ரை பண்ணிக்கலாம். ரவை, சர்க்கரை, கோதுமை மாவு இந்த மூணு பொருளை வச்சு நம்ம ஒரு டேஸ்டியான ஸ்நாக் வந்து ரெடி பண்ணியாச்சு. நான் வந்து ரவையை ரொம்ப நைஸாக அரைக்கலை, அதனால ரவை வந்து இருக்கிறது தெரியுது பாருங்க. உங்களுக்கு ரவை இருக்கிறது தெரியக்கூடாது அப்படின்னு நினச்சிங்கன்னா சர்க்கரை ரவை சேர்த்து அரைக்கிறோம் பார்த்தீங்களா மிக்சியில், அப்போ வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா டைம் எடுத்து நீங்கள் அரைச்சிக்கோங்க. ரவை நல்லா நைஸாக வந்து உங்களுக்கு அரைப்பட்டு வந்துடும். அப்போ ரவை இருக்கிறதும் தெரியாது. எப்போவுமே வெறும் மைதா கோதுமை மாவு மட்டுமே வச்சு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பிஸ்கெட் வந்து செஞ்சுருக்கோம். இந்த மாதிரி ரவையை வச்சும் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் வந்து கொஞ்சம் மெல்லிசாவே பண்ணியிருக்கேன். உங்களுக்கு மொத்தமாக வேணும்னா நீங்கள் மொத்தமாக கூட பண்ணிக்கோங்க, உங்களோட விருப்பம் தான். சின்ன சின்னதாக பண்ணியிருக்கேன், சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும் அப்படின்னு. பாருங்கள், ரொம்ப கஷ்டப்பட்டெல்லாம் நம்ம உடைக்கிற மாதிரி இருக்காது, ஈஸியாக தான் வந்து மொறு மொறுன்னு இருக்கும் சாப்பிட்றதுக்கு, கல் மாதிரி இல்லாமல். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ ஸ்வீட் பண்ண மாதிரியே ரவையை வச்சு காரமாக நல்லா மொறு மொறுன்னு சாப்பிட்றதுக்கு ஒரு டேஸ்டியான ஸ்நாக் வந்து எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஒரு கப் அளவுக்கு ரவை எடுத்திருக்கேன். இந்த ரவையை வந்து இப்போ மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா பவுடராக அரைச்சி எடுத்துக்கலாம். எந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கலாம். ரவையை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இப்போ இதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கிறேன். இது கூடவே உப்பு வந்து தேவையான அளவுக்கு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்துட்டு லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து சுடு தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். மிதமான சூட்டில் கையில் வந்து நம்ம தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணுற அளவுக்கு கொஞ்சம் சூடு கம்மியாக இருக்கிற மாதிரி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மாவு பிசைஞ்சாச்சு. கையை வச்சு நம்ம ப்ரெஸ் பண்ணும்பொழுது ஈஸியாக மாவு வந்து உள்ளே போகணும். அந்த மாதிரி கொஞ்சம் இலக்கமாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ரவைங்கிறதுனால கொஞ்சம் ஊற வைக்கணும் நம்ம. அப்போ ஊற ஊற வந்து மாவு வந்து கெட்டியாக ஆரம்பிக்கும். இப்போ ரவையை வந்து அரை மணி நேரத்துக்கு ஊற வச்சுக்க போகிறேன். மேலே ஒரு பிளேட் இல்லைன்னா ஒரு துணி போட்டு மூடி வச்சுடுங்க, மாவு காயாமல் இருக்கும். ரவையை வந்து அரை மணி நேரத்துக்கு நல்லா நான் ஊற வச்சு எடுத்துக்கிட்டேன். மாவை வந்து ஒரு முறை நல்லா பிசைஞ்சிக்கிட்டு அதுக்கப்புறமா சின்ன சின்ன உருண்டைகளாக ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இந்த மாதிரி மாவை சின்ன சின்னதாக உருண்டை பண்ணி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் ஒட்டாமல் வரத்துக்காக கோதுமை இல்லை மைதா மாவு போட்டு நல்லா தேய்ச்சிக்கலாம். ரொம்ப மெல்லிசாவும் தேய்க்க வேணாம், மொத்தமாகவும் தேய்க்க வேணாம். நம்ம சப்பாத்திக்கு எப்படி தேய்ப்போமோ அதே போல் மாவு தேய்ச்சி எடுத்துக்கிட்டால் போதும். இந்த மாதிரி மாவு தேய்ச்சதுக்கு அப்புறமா சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எந்த ஷேப் வேணுமோ நீங்கள் அந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. நான் வந்து ரொம்ப சின்ன சின்னதாக கட் பண்ணிக்க போகிறேன்.
டைமண்ட் ஷேப்பில் வேணால் நீங்கள் டைமண்ட் ஷேப்பில் கட் பண்ணிக்கோங்க, இல்லை நார்மலாக கட் பண்ணால் போதுனாலும் கட் பண்ணிக்கோங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா ஒரு பிளேட்டில் வந்து இது எல்லாத்தையுமே எடுத்து வச்சுக்கலாம். கொஞ்சம் நிறைய தேய்ச்சி இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கிட்டு அதுக்கப்புறமா எண்ணெயில் பொரிக்க ஆரம்பிச்சுக்கலாம். இந்த மாதிரி எடுத்திருந்த ரவை எல்லாத்தையும் சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். கடாயில் எண்ணெயும் ஊற்றி வச்சுட்டு எண்ணெய் வந்து நல்லா காஞ்சிருச்சு. எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா ஸ்டவ்வை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ ரெடி பண்ணியிருக்கிற மாவு எடுத்து எண்ணெயில் போட்டுக்கலாம். தீ ரொம்ப ஃபுல்லாக வைக்க வேணாம், மேலே வந்து கலர் வந்துடும், ஆனால் முறுமுறுன்னு வராமல் போயிடும். கொஞ்சம் மிதமான தீயில குக் பண்ணும்போது கரெக்டாக உங்களுக்கு பர்ஃபெக்டாக குக் ஆகி வரும். கரண்டி வச்சு கலந்து கொடுத்துட்டே இருங்க, அப்போ தான் எல்லா பக்கமும் நல்லா பொன்னிறமாக வறுபட்டு வரும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா வெந்து மேலேயே நல்லா கலர் வந்துருச்சு. இப்போ நான் எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி கரண்டி யூஸ் பண்ணி எடுத்தீங்கன்னா சீக்கிரமாக எல்லாத்தையும் எடுத்துடலாம். நல்லா கிறிஸ்பியாக சூப்பராக வந்திருக்கு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இருந்த எல்லா மாவையும் நான் எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துக்கிட்டேன். இப்போ இதுக்கு மேலே காரம் வந்து சேர்த்துக்கலாம். வெறும் மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக சேர்த்துட்டு கலந்து கொடுத்துட்டு திரும்ப கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். நான் ரவையை மிக்ஸ் பண்ணும்பொழுதே உப்பு சேர்த்து மிக்ஸ் பண்ணியிருந்தேன். நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். இப்போ உங்களுக்கு உப்பு வேணும்னு நினச்சிங்கன்னா சேர்த்துக்கோங்க, உப்பு வேணான்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். நான் வந்து கொஞ்சம் லைட்டாக உப்பு சேர்த்துக்க போகிறேன். இப்போது சும்மா கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். காரத்துக்கு இன்னும் கொஞ்சம் மிளகாய் தூள் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்க போகிறேன். ரொம்ப சூப்பராக நல்லா மொறு மொறுன்னு ஸ்நாக் வந்து ரெடி பண்ணிட்டோம் பாருங்கள். ரொம்ப ஈஸி. ரவையை அரைச்சிட்டு நம்ம மாவு மிக்ஸ் பண்ணி வச்சுட்டோம்னா போதும். அதுக்கப்புறம் அரை மணி நேரம் கழித்து நம்ம தேய்ச்சி எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுக்கிறது தான். இந்த ஸ்நாக் வந்து ஒரு காற்று போகாமல் நல்லா டைட்டாக ஒரு பாக்ஸில் போட்டு வச்சுக்கிட்டிங்கன்னா நமத்து போகாமல் இருக்கும். ஆனால் ஒரு நாளே காலி ஆகிடும். ஏன்னா அந்த அளவுக்கு நல்லா மொறு மொறுன்னு சூப்பராக இருக்கும் இந்த ஸ்நாக். அதனால் ஒரு நாளே வீட்டில் இருக்கிற எல்லாரும் சாப்பிட்டு காலி பண்ணிருவாங்க. நல்லா மெல்லிசாக தேய்ச்சி இருக்கிறதுனால நல்லா கிறிஸ்பியாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி நல்லா மாவை மெல்லிசாக தேய்ச்சி எடுத்துக்கிட்டிங்கன்னா நல்லா மொறு மொறுன்னு இருக்கும்.
ரவையை வச்சு ஸ்வீட்டாகவும் காரமாகவும் ரெண்டு ஸ்நாக் வந்து நம்ம ட்ரை பண்ணியிருக்கோம். தீபாவளி வேற வரப்போகுது. தீபாவளி பக்கமாக நீங்கள் ஒரு நாலஞ்சு நாளுக்கு முன்னாடி இது போல் நீங்கள் செஞ்சு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டா கூட ஓகே தான். நல்லா சூடானதும் ரெண்டுத்தையுமே நீங்கள் கவரில் போட்டு ஒரு பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நமத்து போகாமல் சாப்பிட ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் உங்களோட வீட்டில் இந்த மாதிரி ரெண்டு ரெசிபியும் ரவையை வச்சு ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இது போல் நிறைய ரெசிபிஸ் பார்க்க Tamil Food Masala சேனலை மறக்காமல் Subscribe பண்ணிக்கோங்க. Thank you.